நீங்க ஒரு சிவன் பக்தரா இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கான வீடியோ தான் இது. உலகத்திலே பல ஆராய்ச்சியாளர்களை கதறவிட்ட கோவில். இந்த கோவில் கருவறையில் இருக்க சிவலிங்க வடிவம் ஒரு ஆண்குறி வடிவத்துல தான் இருக்கும். கேட்க ஒரு மாதிரி இருந்தாலும் இந்த சிலையை எந்த கல்லுல யாரு செஞ்சாங்க, எப்ப செஞ்சாங்கன்னு இது வரைக்கும் யாராலுமே கண்டுபிடிக்க முடியல. இந்த கோவில் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி அறுநூறு வருஷம் பழமையான கோவில்னு சொல்லப்படுது.
இல்ல
இந்த கோவில் எங்க இருக்குன்னு பாக்கிறதுக்கு முன்னாடி சிவன் பக்தர் எல்லாருமே நம்ம ஐடிக்கு ஒரு ஃபாலோ மட்டும் தட்டி விட்டுருங்க. நம்ம சென்னையில இருந்து ஒரு நூத்தி இருபது கிலோமீட்டரும் திருப்பதியில இருந்து ஒரு இருபத்தஞ்சு கிலோமீட்டர் தள்ளி லொகேட் ஆயிருக்குதான் இந்த பரசுராமேஸ்வரர் கோவில்.
நம்ம இங்கு
பிரம்மன் யட்ச ரூபத்திலையும் விஷ்ணு பரசுராமர் அவதாரத்திலையும் சிவபெருமான் லிங்க வடிவத்திலையும் மக்களுக்கு பிரம்மாண்டமா காட்சி அளிக்கிறாங்க. இங்க பாக்குற மாதிரி உலகத்துல வேற எங்கேயுமே சிவலிங்கத்தை இந்த மாதிரி ஒரு வடிவத்துல பார்க்கவே முடியாது. இந்த கோவில் பல்லவர்கள் காலகட்டத்துல கட்டப்பட்டதாகவும் அதுக்கு பல ஆதாரங்களா இப்ப வரைக்குமே இங்க நிறைய கல்வெட்டுகளை உங்களால பார்க்க முடியும். இன்னொரு அதிசயம் என்னன்னா, அறுபது வருஷத்துக்கு ஒரு வாட்டி இந்த சிவலிங்கம் இருக்கிற கருவறைக்குள்ள தண்ணி ஃபுல்லா வந்து முழுங்கிருமா. உண்மையாவே இது ரெண்டாயிரத்தி அஞ்சுல நடந்திருக்கு. அடுத்ததா ரெண்டாயிரத்தி அறுபத்தஞ்சுல நடக்கணும்னு சொல்றாங்க. இது வரைக்குமே இந்த கோவில் கருவறைக்குள்ள இருக்க சிலையை எந்த கல்லுல செஞ்சாங்க, யாரு செஞ்சாங்கன்னு கண்டுபிடிக்க முடியாம இன்னைக்கு வரைக்குமே இந்த கோவில் ஆர்கியாலஜி டிபார்ட்மெண்ட் கையில தான் இருக்கு. Chennai peoples one day leave கிடைச்சது அப்படின்னா கண்டிப்பா இந்த கோவிலுக்கு போயிட்டு விசிட் பண்ணி பார்த்துட்டு வாங்க. அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு வைபா இருக்கும். அப்புறம் நான் கைஸ் கீழே கமெண்ட்ல ஓம் நமச்சிவாயா அப்படின்னு கமெண்ட் பண்ணிட்டு இன்னுமே இந்த கோவிலை பத்தி தெரியாம இருக்க உங்க சிவன் பக்தர் ஃப்ரெண்டுக்கு இந்த வீடியோவை இப்பவே ஷேர் பண்ணி விட்டுருங்க.